அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பாக யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் இருக்குதோ, அது கடனாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் மனசுக்கு பிடிக்காத மாதிரி எந்த நிகழ்வாகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் இன்றோடு உங்களை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைய நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது பார்த்திங்கன்னா விடுமுறை நாட்களாக இருக்குது இல்லையா, அதனால் நிறைய பேர் வந்து ஊருக்கு போயிருப்பீங்க, அங்கே எந்த ஒரு பரிகாரமும் செய்ய முடியாத சூழ்நிலையில் கூட இருப்பீங்க. அப்போது அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம எந்த மாதிரி செஞ்சால் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, ஊரில் இருந்தாலும் சரி, இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலுமே சரியே, நான் சொல்லக்கூடியதை உங்களால் எளிதாக வந்து செய்ய முடியும். உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடவும் முடியும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. மேலும் இது ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன இன்றைக்கி சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 30ஆம் தேதி, அதாவது மாதத்தின் கடைசி நாள். ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை அந்த மாதத்தின் கடைசி நாளுக்கும் கொடுக்கணும்னு சொல்லுவேன். அதனால் கடைசி நாளுக்குன்னு சில முக்கிய பரிகாரங்கள் குறித்தும் வந்து சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் இது நவராத்திரி நாட்கள். இந்த நவராத்திரி நாளில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மதியம் வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கு மேலே வந்து நவமி திதி வந்து இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9. அந்த 9 அப்படிங்கிறது இன்றைய திதியில் இருக்குது. அதாவது மதியத்துக்கு மேலே நமக்கு நவமி திதி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 9வது திதி. அடுத்தது இந்த மாதம் செப்டம்பர் மாதம், இந்த மாதமும் இன்றைக்கோட முடியுது. இப்போ இந்த மாதம் பார்த்திங்கன்னா 9வது மாதம், இங்கே நமக்கு ஒரு 9ன்னு வருது. அடுத்தது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2025வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு 9ன்னு கிடைக்குது. இந்த 999 சேர்க்கை குறித்து நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து நான் போட்டிருக்கிறேன். அந்த சேர்க்கை வரும்போதெல்லாம் சில விசேஷமான பரிகாரங்களும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அந்த நாட்கள்லாம் செய்யலினா கூட இன்றைக்கி நமக்கு 4 9 வந்து சேர்ந்துருக்கு. அதாவது திதியில் இந்த செவ்வாய் பகவானுக்குரிய எண் 9ங்கும் போது அது அடுத்தது இந்த மாதத்தில் வருஷத்துலன்னு 4 9 வந்து இணைஞ்சிருக்குது இல்லையா. அதனால் இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நீங்கள் 9 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். மேலும் இதை சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக சொல்லலாம். பிறப்பிறப்பத்திட்டு இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். இதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. வீடியோ பார்த்த உடனேயுமே கூட அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த செப்டம்பர் மாதம் முழுக்க உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் விரும்பத்தகாத தீராத கஷ்டமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, உறவுகளுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் இந்த நாள் எப்படி முடியுதோ அதே மாதிரி முடியணுன்ட்டு இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அந்த சமயத்தில் இந்த வீடியோ பார்க்குறீங்கங்கும்போது யார் கூடவும் பேசாமல் அமைதியாக வந்துட்டு நீங்கள் உட்காந்துட்டு நான் சொன்ன மாதிரி உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, எது எதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு பிடிக்காமல் நடந்திருந்ததோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா சொல்லலாம். எத்தனை பிரச்சனை இருக்குதோ அத்தனை பிரச்சனையும் கூட நீங்கள் சொல்லலாம். கடன் பிரச்சனை தீரணும், இந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்துச்சு அது தீரணும், அதே போல் மருத்துவ செலவு அதிகமாக இருந்துச்சு இனி அது போல் வரக்கூடாது, இந்த மாதிரி என்னென்னவெல்லாம் கஷ்டமோ அதெல்லாம் வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு 9 முறை இந்த கேன்சல் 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 அப்படிங்கிற சக்தி வாய்ந்த இந்த வார்த்தையை வந்துட்டு சொல்லுங்கள். இந்த வார்த்தை குறித்து நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். இதை பர்டிகுலர் நாள்னு மட்டும் இல்லாமல் எந்த நாளில் வேணாலும் இதை யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நமக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கிறதுனால இன்றைக்கி யூஸ் பண்ணுறது இன்னும் சிறப்பு. இப்போ இதை வந்து நீங்கள் 9 முறை சொல்லுங்கள். இன்னும் பெட்டரான ரிசல்ட் கிடைக்கணும்னா அந்த பிரச்சனைகளை சொல்லி சொல்லி கூட நீங்கள் கேன்சல்னு சொல்லலாம். கடன் பிரச்சனை கேன்சல், கஷ்டங்கள் கேன்சல், நோய்கள் கேன்சல், இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லலாம். மொத்தத்தில் 9 முறை வந்துட்டு நீங்கள் இந்த வார்த்தையை சொல்கிறது சிறப்பு. இதை எழுதலாமான்னு கேட்டிங்கன்னா எழுதவும் செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம். உங்கள் சூழ்நிலைக்கு எது வந்து வசதிப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த கேன்சலுங்கிற சுவிட்ச் வேர்டை பயன்படுத்திக்கோங்க. எழுதுகிற மாதிரி இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 9 முறை சொல்லி முடித்த பிறகு அப்படியே கண்களை மூடி நீங்கள் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் போகணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு கடன் கிடையாது, நோய் கிடையாது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் கிடையாது, எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. அந்த கஷ்டங்களில் இல்லைன்னா உங்கள் மனசில் எந்த அளவுக்கு ஹாப்பினஸ் இருக்குமோ அதெல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள். இது ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். அமைதியான இடத்துல உட்காந்து இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறீங்க, அந்த பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரி இமேஜின் பண்ணுறீங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். இந்த நாள் எப்படி முடியுதோ அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனையும் இன்றோடு தொலையும் அப்படிங்கிறது உறுதி. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.